ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, எப்படி பத்து நாளைக்கு மேலேயே ஆயிருக்கும். இன்றைக்கி வந்து டேபிள் ரோஸ் கேட்டவங்களுக்கு தான் இப்போ பறிச்சிட்ருக்கேன். இப்போ கையில் இருக்கிறது வந்து மொத்தம் எட்டு கலருக்கானது. அந்த ஒரு ரோ மட்டும்தான் பறிச்சிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக இந்த ரெட் கலர் வந்து பறிச்சிருக்கேன். இன்னும் பன்னெண்டு கலர் பறிக்க வேண்டியது இருக்குது. சீசன் முடிகிறதுக்குள்ளே வாங்கி நீங்களும் வளர்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த அழகை வந்து பார்த்து ரசிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயிலே காணும். வெயில் இல்லாமல் நல்லா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. ரெயின் லில்லி ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. ஒரு ரெண்டு மூணு வெரைட்டியில் வந்து மொட்டு விட்டுருக்கு. முந்தா நேற்று லேசாக ஒரு நைட்டு பெஞ்சிச்சு, அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு மொட்டு விட்டுருக்கு. புது வெரைட்டிலையும் மொட்டு விட்டுருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அங்கே தூரமாக பார்த்தீங்களா, அங்கே ஷூ கிடக்கதை கண்டுக்காதீங்க. நம்மளோட ரெட் ஜுவல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது இதில் வந்து நான் இருபது கலருமே பறிச்சிட்டேன். ஒரு கலரை வந்து மிஸ் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட் ஜுவல்லை வந்து மிஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இருபது கலர் இருக்குது அப்படின்னா இதுலேருந்து நான் ஒரு கலரை எடுக்க போகிறது கிடையாது. அப்படி எடுக்கவும் மாட்டேன். எத்தனையோ பேருக்கு எக்ஸ்ட்ராவான கலர்ஸுமே நான் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்ஸு. பறிக்கிறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. எவ்வளோ பறித்தாலும் தொட்டியில் வந்து பூக்கள் தீர்ந்து போன மாதிரியே தெரியாது எனக்கு. நம்ம மறந்து போன ரெட் ஜுவல்லை வந்து இப்போ பறிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிளான்ட்டு. இப்படி பூத்திருக்க கட்டிங்கை தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி பூவோடு கொடுக்கும்போது பக்கத்தில் வந்து மொட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அடுத்த ரெண்டு நாளையில் வந்து மலர்ந்துடும் அவங்களுக்கு. அப்போ பூ வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஈஸியாக இருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு. இதை இந்த மாதிரி ஒரு குட்டி கட்டிங்ஸாக கிடச்சதான் எனக்கு நான் இந்த மாதிரி வச்சு வளர்த்துருக்கேன். ஜுவல்லுலேயே வந்து மூணு வெரைட்டி என்கிட்ட இருக்குது. இது வந்து இருந்துச்சு ஜுவல்லுலேயே வந்து மூணு வெரைட்டி இருந்துச்சு. இது வந்து ரெட் ஜுவல்லு, இது வந்து பிங்க் ஜுவல்லு. இந்த பாட்டில் வந்து எல்லோ கலர் ஜுவல் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பூவை பார்க்குறதுக்கு. கோழி குஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும், குட்டியாக இருக்கிற கோழி குஞ்சு அந்த மாதிரி அந்த பூவு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், என்கிட்ட ஒரு கட்டிங்ஸ் கூட இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் வச்ச கட்டிங்ஸ் தான், போயிடுச்சு, அவ்வளோதான். இனி இது வராது. இந்த பாட் ஃபுல்லாகவே இருந்தது, இப்போ காலியாக இருக்குது. நான் மற்ற பிளான்ட்டுக்கு கொடுக்குற கேர் தான் இதுக்கும் கொடுத்தேன். ஆனால் இது வந்து எனக்கு வந்து வரல. வளர்ந்துச்சு, நல்லா வளர்ந்து அதோட சீசன் முடியவும் போயிடுச்சு, அவ்வளோதான்.
மற்றது வந்து தாக்கு பிடிச்சி நிற்கிது. இந்த ஜுவல்லு வந்து இன்னுமே நல்லா மற்றதை விட இப்போ எல்லோ கலர் ஃபஸ்ட்டு போகுதுன்னா அடுத்து வந்து ரெட் கலர் வந்து தான் அடியாகும். இது வந்து அதுக்கு அடுத்து போகும். அதனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளான்ட்டு இந்த பிங்க் கலர் ஜுவல்லு. அதனால் எல்லாருக்கும் எல்லாமே கண்டினியூஸாக வளருமான்னு கேட்டால் வளராது. இதுதான் அதுக்கான சாம்பிள். எல்லோ கலர் ஒன்று கூட இல்லைங்க பாருங்கள், பாட்டே ஃபுல்லாக கிடக்குதுலாம். நான் கட்டிங்ஸு ஃபுல்லாக எடுத்து வச்சு ட்ரிம் பண்ணி வச்சு கேர் பண்ணி வச்சு அப்படி பண்ணது கிளைமேட் சேஞ்சஸ்னால போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து பாக்ஸில் வச்சு பேக் பண்ணி நம்ம அனுப்பிட வேண்டியதான். உங்களுக்கும் டேபிள் ரோஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், ஹாஃப் ஒயிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹாஃப் ஒயிட்டுக்கும் பிரைட் ஒயிட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். தெரியுதா? இது பாருங்கள், எப்படி வெள்ளை பேப்பர் மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் சாண்டில் கலந்த மாதிரி, அதாவது பிரைட்டை விட டல்லாக இருக்குது. அதுதான் இது வந்து ஹாஃப் ஒயிட்டு, இது பிரைட் ஒயிட்டு. டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
டேபிள் ரோஸ் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இருபது கலர் அவைலபிளாக இருக்குது. Thank you.